சற்று முன் ஸ்டாலினை நேரில் சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் திமுக கூட்டணியில் இணைவதாக அதிரடி அறிவிப்பு தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க அனைத்து கட்சிகளும் முழு வீச்சில் தயாராகி வருகின்றன மக்களை சந்திக்கும் வேலைப்பாடுகளும் கூட்டணி குறித்த பேச்சு தொகுதி பங்கீடு என தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டுதான் இருக்கிறது திராவிட கட்சிகளான அதிமுக மற்றும் திமுக தங்களுடைய கூட்டணியை பலப்படுத்த முயற்சித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது அதே சமயம் பாமகவில் அன்புமணி அதிமுக பக்கமும் ராமதாஸ் திமுக பக்கமும் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் தேமுதிக மற்றும் கூட்டணியை இதுவரை வெளியிடாமலே இருந்து வருகிறது திமுக பிரச்சாரத்தில் அதிமுக அமைச்சர் ஆர் பி உதயகுமாரும் பிரேமலதாவும் சந்தித்து பேசியதால் தேமுதிக அதிமுகவுடன் தான் கூட்டணி அமைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது அதேபோல நேற்று நடந்த பிரச்சாரத்தில் கூட விஜய்க்கு ஆதரவாக பேசியதால் பிரேமலதா விஜயுடன் கூட்டணி அமைப்பாரா என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது இவ்வாறு கூட்டணி குறித்த செய்தியை பிரேமலதா மிகவும் கையாண்டு வரும் நிலையில் தேமுதிக பரப்புரையில் பேசிய அவர் அதிமுக எங்களுக்கு சீட் தருவதாக கூறிவிட்டது அதற்காக அதிமுகவுடன் கூட்டணி என்று சொல்லிவிட முடியாது இந்த சீட்டை நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தருவார்கள் என்று எதிர்பார்த்தோம் ஆனால் அப்போது குழப்பம் ஏற்பட்டது அதற்காக அவர்களுடன் கூட்டணி என்பதை இப்போது சொல்லிவிட முடியாது என்று பிரேமலதா கூறினார் இவருடைய இந்த கருத்து இபிஎஸ்சி தராததால் தேமுதிக இன்னும் அதிமுக மேல் கோபத்தில்தான் உள்ளது என்பதை நிரூபித்திருக்கிறது மேலும் துரோகம் செய்தவர்களுடன் எப்படி கூட்டணி என்று சொல்ல முடியும் என்பதையும் பிரேமலதா தெளிவாகவே வெளிப்படுத்தியுள்ளார் இந்த நிலையிலோ சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியதாவது மதுரை கோவை போன்ற மாநகராட்சி பகுதிகளில் மெட்ரோ ரயில் திட்டத்தை கட்டாயம் செயல்படுத்த வேண்டும் மேலும் அதேபோல கூடுதல் எண்ணிக்கையில் வந்தே பாரத் ரயில்களையும் மத்திய அரசு இயக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார் வாக்கு திருட்டு எங்கும் நடைபெறக்கூடாது ஜனநாயக நாட்டில் ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை வாக்குரிமை என்பது உண்டு யாருடைய வாக்குரிமையையும் யாரும் மறுக்க முடியாது என்றும் கூறினார் ஆரம்ப கட்டத்தில் பணியை முறைப்படுத்தாதால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் ஈடுபட்டோருக்கு பணிச்சுவை இருப்பதாக புகார் எழுந்தது தற்போது அதை முறைப்படுத்தவிட்டதால் பணிச்சுமை எதுவுமில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது என்றும் கூறினார் சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி குறித்து தற்போது எதுவும் கூற முடியாது உரிய நேரத்தில் கூட்டணி குறித்து அறிவிப்போம் என்றும் தேமுதிகவின் கூட்டணியில் இடம்பெறும் கட்சிதான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் என்றும் அவர் கூறியது தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ளது அது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றி கழகத்துடன் அவர் கூட்டணி வைக்க போவதாகவும் சில தகவல்கள் வெளிவந்துள்ளது மேலும் அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் புழக்கத்தால் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன இதனை தடுக்க கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் இவ்வாறு பிரேமலதா விஜயகாந்த் தமிழக அரசுக்கு சில கோரிக்கைகளை முன்வைத்தார் மேலும் கூட்டணி குறித்து பத்திரிகையாளர்கள் அவர்களிடம் கேள்வியலை எழுப்பியபோது அவர் கூறியது ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் மக்கள் உரிமை மீட்பு மாநாட்டில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து பற்றி நாங்கள் தெளிவாக அறிவிப்போம் என்று அவர் தெரிவித்தார் நேற்று பெய்த மலையில் முளைத்த காளான் என்று நான் பேசியதை தாவேகா தலைவர் விஜயை பற்றி பேசியதாக சிலர் திரித்துவிட்டனர் அவர் மட்டும்தான் சமீபத்தில் கட்சி தொடங்கியுள்ளாரா இன்னும் சிலர் தொடங்கியிருக்கின்றனர் தேமுதிக விஜயகாந்த் பிரேமலதா பேசும்போது விஜய் எங்கள் வீட்டு பையன் என்று எல்லா இடங்களையும் நான் கூறி வருகிறேன் தற்போது அவர் அரசியலுக்கு புதிதாக வந்துள்ளார் அவர் தன்னை நிரூபித்து சாதிக்க வேண்டும் கரூர் சம்பவம் எல்லார் மனதிலும் நீங்காத சோகப்படுவை ஏற்படுத்தியிருக்கிறது இனி எப்படி அரசியல் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விஜய்க்கு ஆலோசனை தான் வழங்க உள்ளோம் வருகின்ற தேர்தலுக்கு பின்னர் கூட்டணி அமைச்சரவை அமைய நிறைய வாய்ப்பு உள்ளதாக சொல்கிறார்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் அதிமுக சார்பில் எங்கள் கட்சிக்கு ஒரு நியமன எம்பி தருவதாக உத்தரவாதம் கொடுத்திருந்தனர் ஆனால் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலோ இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலா என்று கூறவில்லையாம் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று நினைத்தோம் அதனால் குழப்பம் ஏற்பட்டது இதனால் எங்கள் கூட்டணி முறிந்து போனதாக சிலரும் கூறி வருகின்றனர் எம்பி சீட்டுக்காக நாங்கள் கூட்டணி வைக்க வேண்டும் என்று யாருக்கும் அவசியமில்லை என்று அவர் கூறினார் மேலும் பீகார் தேர்தல் வெற்றி தமிழகத்தில் பிரதிபலிக்குமா என்று என்னால் சொல்ல முடியாது பீகாரில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வெற்றி பெற்றதாக ப சிதம்பரம் கூறியிருக்கிறார் தமிழகத்தில் வாக்குக்கு பணம் கொடுத்துதான் வெற்றி பெறுகிறீர்கள் என்று அதை மறுக்க முடியுமா இதை தேர்தல் நிச்சயம் தமிழகத்தில் நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வாக்கு திருட்டு நடக்கக்கூடாது என்பதில் தேமுதிகவும் உறுதியாகி இருக்கிறது கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகத்திற்கான காரணத்தை மத்திய அரசு கண்டிப்பான முறையில் விளக்க வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கேள்வியை எழுப்பியுள்ளார் இதனைத் தொடர்ந்து கோவையில் நடைபெற்ற தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் அக்கட்சியின் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு உரையாற்றினார் தாயார் மறைவால் ரத தாமதமானதாகவும் புயல் வந்தாலும் ஆலோசனை கூட்டம் நடக்கும் என்றும் அவர் தெரிவித்தார் கோவை பீலமேடு பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு தொண்டர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் உரையாற்றினார் இந்த கூட்டம் மிகவும் முக்கியமானது என்றும் அனைத்து தொகுதிகளிலும் உள்ளம் தேடி இல்லம் நாடி ரத யாத்திரை நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார் கோவை மாவட்டத்திற்கு ஏற்கனவே வரவிருந்த நிலையில் தனது தாயார் மறைந்ததால் வர இயலாமல் போனது என்றும் புயலே வந்தாலும் இந்த ஆலோசனை கூட்டமானது நடக்கும் என்றும் எந்த இடையூறும் தேமுதிக ஒன்றும் செய்துவிட முடியாது என்றும் அவர் உறுதியுடன் கூறினார் கூட்டத்தில் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் இன்று காலை காவல்துறையினர் கட்சி கொடிகளை அகற்றச் சொல்லி இடையூறுகளை ஏற்படுத்தியதாக கட்சியினர் கூறியதை சுட்டிக்காட்டினார் தான் செல்லும் இடமெல்லாம் தேமுதிகவிற்கு மக்களும் காவல்துறையினரும் பக்கபலமாக இருப்பதாகவும் ஆனால் கோவையில் மட்டும் ஏன் இப்படி உள்ளது என்றும் அவர் கேள்வியை எழுப்பினார் கோவை மாவட்டத்திற்கு யார் பொறுப்பாளர் என்று சிரித்தபடி அவர் கேட்டபோது அங்கிருந்த தொண்டர்களோ செந்தில் பாலாஜி என்று கோஷமிட்டனர் தேமுதிகவை பார்த்து ஏன் பயப்படுகிறீர்கள் என்று திமுகவை பெயர் குறிப்பிடாமல் அவர் விமர்சித்தது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சீப்பை ஒழித்து வைத்தால் கல்யாணம் நின்றுவிடும் என்று என்னும் கூட்டம்தான் அவர்கள் மேலும் யார் இடையூறு செய்தார்கள் என்று நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை என்றும் அவர் கூறினார் உங்கள் வேலையை தேமுதிகவுடன் வைத்துக் கொள்ளாதீர்கள் உங்களை போன்று லஞ்சம் ஊழல் செய்து ஜெயிலுக்கு சென்றவர்கள் நாங்கள் அல்ல யாராக வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள் காசு கொடுக்காமல் கூட்டத்தை கூட்ட முடியுமா கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியுமா என்று பல்வேறு கேள்விகளை பிரேமலதா விஜயகாந்த் எழுப்பியது தற்போது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது மேலும் அது மட்டுமில்லாமல் பல்வேறு காலங்களாக தேமுதிக எந்த கூட்டணியில் இருக்கும் என்று பல்வேறு அரசியல் பிரமுகரும் கேள்விகளை எழுப்பி வரும் நிலையில் தற்போது அதற்கு விடை தெருகும் அளவில் தேமுதிக பொதுச்செயலான பிரேமலதா விஜயகாந்த் ஒரு கூட்டத்தில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது அந்த தகவல் படி பார்த்தால் தேமுதிகவானது திமுகவுடன் கூட்டணியை அமைக்கும் என்று பல்வேறு தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது இது அதிகாரபூர்வ தகவல் இன்னும் வெளியாகவில்லை என்றும் தேமுதிக வட்டாரத்தில் தொண்டர்கள் மத்தியிலும் பேச்சுக்களும் அடிபடுகிறது இந்த சூழ்நிலையில் தேமுதிகவின் இந்த கூட்டணி அறிவிப்பானது ஜனவரி மாதம்தான் நாங்கள் மாநாட்டில் அறிவிப்போம் என்று கூறியிருந்த நிலையில் தற்போது பிரேமலதா விஜயகாந்த் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது இந்த சந்திப்பில் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாகவும் அவரது நெருங்கிய வட்டாரத்தில் தகவல்கள் கசிந்துள்ளது அது மட்டுமில்லாமல் கூட்டணி அறிவிப்பு மட்டுமின்றி எத்தனை தொகுதிகள் என்று பங்கீடு விவகாரமும் பேசியதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் மத்தியில் பேச்சுக்களும் அடிபடுகிறது ஆகவே இன்னும் ஓரிரண்டு நாட்களில் திமுகவுடன் கூட்டணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் என்றும் சொல்லப்படுகிறது